மிக முக்கியமான தாலுகாக்களான உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், அமராவதி ஆழியார் பாசனம் சார்ந்த வேளாண் பகுதியை புதிதாக பழனி மாவட்டம் உருவாகி பழனி மாவட்டத்திற்கு கொண்டு செல்கிறோம் என்பது இந்த பகுதி மக்களை பெரிதும் பாதிக்கும். அதற்கு காரணம் பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணீரை அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இதை செயல்படுத்துகிறார்கள். திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அதை வன்மையாக கண்டிக்கிறது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையம் அருகில் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசு உடுமலை மற்றும் மடத்துக்குளம் ஆகிய வட்டங்களை பழனியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டமாக அமைக்க முயற்சி செய்வதாக தெரிவித்த பாஜகவினர் இது மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என கண்டனம் தெரிவித்தனர். மேலும் உடுமலை பேட்டையை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். ஆழியாறு, அமராவதி, திருமூர்த்தி ஆகிய அணைகளிலிருந்து தண்ணீரை ஒட்டன்சத்திரம் பகுதிக்கு எடுத்து செல்லும் திட்டத்திற்காகவே பழனி மாவட்டம் உருவாக்கப்படுவதாக பாஜக OBC அணி மாநில செய்தி தொடர்பாளர் கார்வேந்தன் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் வடுகநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜோதீஸ்வரி கந்தசாமி, மடத்துக்குளம் பூரண மண்டல பொறுப்பாளர் கண்ணாயிரம், மடத்துக்குளம், உடுமலை, குடிமங்கலம் ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர்.
மிக முக்கியமான தாலுகாக்களான உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், அமராவதி ஆழியார் பாசனம் சார்ந்த வேளாண் பகுதியை புதிதாக பழனி மாவட்டம் உருவாகி பழனி மாவட்டத்திற்கு கொண்டு செல்கிறோம் என்பது இந்த பகுதி மக்களை பெரிதும் பாதிக்கும். அதற்கு காரணம் பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணீரை அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இதை செயல்படுத்துகிறார்கள். திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அதை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த பகுதியிலே மிக முக்கியமான நகரம் உடுமலைப்பேட்டை. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து மிக முக்கியமாக விளங்குகிற பல்வேறு தொழிலை சார்ந்த உடுமலைப்பேட்டை தலைமையிடமாக கொண்டு உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், பொள்ளாச்சி, வால்பாறை மாவட்டம் உருவாக வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டத்தை மாவட்டத்தினுடைய தலைவர் மோகனப்பிரியா சரவணன் அவர்கள் அறிவித்தார். பழனி மாவட்டம் ஆகிறது எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை, எங்களை அங்கே கூட்டிட்டு போக வேண்டாங்கிற. உடுமலைப்பேட்டை மடத்துக்குளத்தை பழனியோடு சேர்த்த வேண்டாங்கிற. பழனி மாவட்டம்னா பழனி, ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர் அந்த பகுதியெல்லாம் சேர்த்து அவங்க தாராளம் தாராபுரம் கூட சேர்த்தலாம், சேர்த்து மாவட்டம் அமைக்கலாம். அதுக்காக இங்கிருந்து இந்த ஊரில் அங்கே கொண்டு போக வேண்டாங்கிறது எங்களுடைய பிரச்சனை. வரா இங்கே இருக்க ஜனங்கள் கஷ்டப்படுவாங்க. தண்ணீர் ஆழியார், பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணீர் மடைமாற்றம் செய்து பழனி பகுதி கொண்டு செல்வார்களானால் கிட்டத்தட்ட சுமார் 4 லட்சம் ஏக்கர் வெள்ளகோயில் வரை பாதிக்கும். பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள் பேட்டி கொடுத்து எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கிறது. பழனி மாவட்டம் அமைவது உறுதி. பழனி மாவட்டத்திற்கு பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணீர், பாலாறு பொருந்தலாறு தண்ணீர் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்காங்க. எல்லா பேப்பரில், வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் இருக்கு. பிரச்சனை இல்லை. மக்கள், அதாவது அரசாங்கம் மக்களுக்காக, மக்கள் நலனுக்கு நன்மை பயக்காது, மக்கள் சிரமப்படுவாங்க. உடுமலைப்பேட்டை தொகுதிகள் எங்கே இருக்குது? ஆனைமலை வரையில் இருக்குது. அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து பழனி தாலுகா ஆஃபீஸ் போகிறது எவ்வளோ பெரிய சிரமம். அதனால் ஒன்றும் முதல்ல பொள்ளாச்சி தாலுகா உருவாக்கி பொள்ளாச்சி, மடத்துக்குளம், வால்பாறை, உடுமலைப்பேட்டை அமைக்கிறேன்னு சொன்னாங்க. அது வசதியாக இருக்குது. அல்லது உடுமலைப்பேட்டை அமைச்சு இந்த பகுதியெல்லாம் ஒன்று சேர்க்கணும். அதை தவிர்த்து பள்ளிக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. பள்ளி எப்படி இருந்தாலும் தாலுகா ஆஃபீஸ், தள்ளி மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ் தள்ளி போக போகுது, ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போக போகுது. இங்கே ஆனைமலையில் இருக்கிறவங்க அங்கே போகிறது எவ்வளோ சிரமமாக இருக்குது. மக்களுடைய வசதிக்கு பாதகமாக இருக்குது. பிரச்சனைகளை ஏற்படுத்துறதில்ல, மக்கள் பாதிக்கப்படுவார்கள். உடுமலைப்பேட்டைக்கு தலைமையிடம் அமையானால் மத்திய அரசாங்கம் உறுதியாக தலைமை மருத்துவமனை கொடுக்கும், மருத்துவ கல்லூரி கொடுக்கும். தொழில் ரீதியாக இது கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு இணைப்பாக இருக்கிற ஊர். அதனால் பெருசாக பயன்படும். ஏன்னா மூணாறு போகிறவங்க இந்த வழியாக தானே போகிறாங்க. அதனால் இது சுற்றுலா பெருகும். ஏன்னா இங்கே சுற்றுலாத்தலம் நிறையா இருக்குது. பொருளாதாரம் பெருகும், வளர்ச்சி அடையும்.